ஏய், நீ அட்டை பொறுக்கி, பொம்மை குப்பை பொறுக்கி, ஒப்ப காகிதம் பொறுக்கி, ஒத்துக்கோ ஒத்துக்கோ.
காலையிலே மீன் பிடிக்க வந்தா 6 மணிக்கு வர சொன்னா இவனுங்க எவ்வளோ நேரம் ஆகி இன்னமும் ஆளை காணோம். இவனை நம்பி மீன்லாம் வந்து சாப்பிட்டு தூங்கிடும் போல உள்ளே போயிட்டு. சரி இவனுக்கு ஃபோன் பண்ணலாம், கிட்ட வா. டேய் எங்கே தான்டா இருக்கீங்க? வந்து 1 hour ஆகுதுடா. திரும்பி பார்க்கணுமா? நானும் திரும்பி திரும்பி இதோட 10 வாட்டி பார்த்துட்டேன், நீங்களும் வரா மாதிரியே தெரில. மீன்லாம் வந்து வீட்டுக்கு போயிட்டு தூங்கிடும் போல நீ வரதுக்குள்ள. எது மாறினாலும் இது மாறாது போல. எப்போ பார்த்தாலும் 2 நிமிஷம் 1 நிமிஷம் இதே தான் சொல்கிறாங்களே தவிர எவனுமே வர மாட்டானுங்க ஸ்பாட்டுக்கு.
A few moments later.
இப்போ தாண்டா வரானுங்களே இவனுங்க. அது வரானு போகிறான். எப்பா ஒரு வழியாக வந்துட்டானுங்கடா. டைம் பார்த்தீங்கன்னா, டைம் பார்த்தா ஒரு 7:41. 6 மணிக்கு வர சொன்னா 7:41க்கு விளையாடிக்கின்னு பேசிக்கின்னு வரானுங்க. அது வர்றா. இப்படியா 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 எல்லாம் வரிசையா வா, இப்படியா இங்க நில்லு.
நான் சொல்றது கிடையாது. 4 பேர் வந்து பாத்ரூம் போயிட்டு கழுவிட்டே போயிட்டானுங்க.
ஏன் லேட்டு? எதுக்கு லேட்டு?
அப்படி கேளு. சொல்லுடைய கருப்புட்டி உண்மையில கொடுக்கல உம்மா
அதாவது தெரியாது.
எடிட்டர் டேய் இங்க வாடா. ஒரு எடிட் நல்லா இருக்குன்னு சொல்ற கூடாது உனக்கு. உடனே ஆயிடுமே உனக்கு.
5 மணிக்கு ஃபோன் பண்ணி 7 மணி வராங்க அவரு.
எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னாங்க?
நான்
சரி, ஆ, சொல்லு.
சொல்லு. நான் தான் ஃபர்ஸ்ட் சொல்லு. 5:30க்கு அலாரம்.
ஒருத்தன் பெட்ரோல் இல்ல சொல்றான், ஒருத்தன் தூங்கிட்டேன் சொல்றான், ஒருத்தன் என்னடா அலங்காபுத்தூர் போனேன்னு சொல்றான்.
நானா
5:30 மணிக்கு எழுந்து
எப்படி இந்த பாபநாச படத்தை பாத்துட்டு வந்து ஆளுக்காக ஒரு டைலாக் சொல்றீங்களா எப்படி?
ஜெய் தானா? அவ்வளவுதான். ஜெய் எவ்வளவு லேட்டு?
ஆமா ஆமா.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
நான் கிளம்பிட்டேன் 6 மணிக்கெல்லாம் 6:10க்கெல்லாம் கிளம்பியாச்சு. கிளம்பி வந்துட்டு இருந்தேன். இவன் வந்த உடனே இரும்பலூர்ல பெட்ரோல் இல்லாம வண்டி நின்றுச்சு. சரி உனக்கு கால் பண்ண வேணாம், இப்ப நான் பெட்ரோல் பங்க் அச்சிலான்னு பார்த்தேன். அச்சிலான்னு பார்த்தா திரும்பி இந்து மிஸ்ல வந்து நின்றுச்சு.
எல்லாம் கை காட்டு, கை காட்டு. டிஃபன் சாப்பிட்டு வந்து மோந்து போகலாம்.
நோ, சத்தியமா இங்க பாரு. டீ கூட குடிக்காம வரனால.
ஏய், இட்லி வாசனை வருது இல்ல?
நோ, டீ கூட குடிக்காம நேத்து நைட்டு சாப்பிட்ட இட்லி நான்.
மீன் பிடிச்சிட்டு வந்தாங்க. மீன் பிடிச்சிட்டு
ஏய், இவன் பாருடா, கறி குழம்பு வாசனை வருதுடா கையில.
இவன் கையில வச்ச மீன் குழம்பு வாசனை அடிக்குது.
போ, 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 போ. அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ. போ. ஆளை கிறுக்கு பயலா இருக்கானே. உடனே பஞ்சாயத்துல கூட்டத்தை போட்டுரு. போடா, போடா.
One eternity later.
No.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சதே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
விஜய் வேலைக்காரன் தான்டா. டேய், உன் கூட இருக்கிறதுல இது ஒரு அதிகாரமா ஒரு கூட கூட போ. ஏன் மீனியா இப்படி அப்படின்னு சொல்லி பாரு.
என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
ஏய் நண்டுதானா நண்டுதானா ஒண்ணா பேண்ட் உள்ள போயிட்டு போகுது, பேண்ட் உள்ள போயிட்டு போகுதுடா. டேய் இன்சைட் தூரம் வந்தா பேண்ட் உள்ள போயிட்டு போகுது.
ஜட்டி போட்டுருக்கானா என்னன்னு தெரியல, அவசரத்துல ஜட்டி போடாம கைட்டிட்டு போறான்டா.
18+ வீடியோ போட்டு.
அந்த இவன் கில்லி படத்துல அவன் சொல்லுவானே, காருக்குள்ள இருக்கிற தனலட்சுமி தனலட்சுமி சொல்லிட்டு.
நீ இரு, அங்க வந்து அன்சர் தெரியும். நான்
3 4 5 6. ஏய் இங்க வா, இப்ப என்ன வார்த்தை சொன்ன?
மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டா காட்டர்.
வீடியோல
அடங்கொம்மால.
அந்த அறையில தான் அவன் முகத்துல ஒரு வித்தியாசமான மாற்றத்தை நான் கவனிச்சேன்.
என்ன எடுக்காதனா?
இப்ப இந்த மீன் பூச்சிங்களா
ரொம்ப பெருமையா இருக்கு.
எங்க லேடிஸ் அதிகமா இருக்காங்களோ அங்கதான் நம்ம பசங்க இருப்பாங்க. எங்க இருக்காங்க?
அங்க வருவாங்க.
அடிப்போ அடிப்போ அடிப்போ. வழி தப்பா வந்தீங்க.
சுத்தி பொம்பளை கூட்டமா இருக்கு. அவ்வளோ பெரிய மீன் இப்போதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். மீனை பற்றி அவ்வளோ நாலேஜ் இல்லை எனக்கு.
தூக்கிடுவோமா?
தூக்கிடுவோமா?
மீன் வாங்கினா இங்கே வந்து காஞ்சிக்கலாம். அந்த 1000க்கு வந்து 30 ரூபா சார்ஜ் பசங்க அதுதான்
ஆனால் சொந்தமாக மீன் பிடிச்சோம். மென்ஷன் பண்ண நான் சொல்லல கரெக்டாக.
3 மணி நேரமா மீன் ஆச்சுன்னு இருக்காங்க. இங்க நின்று டீ சாப்பிட்டு ஜூஸ் குடிச்சிட்டே வந்துட்டோம்.
ஒருத்தர் சுருண்டே இருக்கான்.
10 லட்சம் நம்ம விட்டு ஜூஸ் குடிக்கிறாங்களா?
நாங்க ஆர்டர் பண்ணிருக்கோம்.
அங்க போனா அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இல்லப்பா இது கத்தியில வெட்ட முடியாது, அருவமனை தான் அறியணும்னு சொல்லிட்டாங்க.
அப்படி சொல்லிட்டாங்களா? நம்ம அக்கா தான் வெட்டுறாங்களா?
அங்க ஒரு 10 நிமிஷம் வேஸ்ட் ஆயிடுச்சு. 10 நிமிஷம் 20 நிமிஷம் வேஸ்ட் ஆயிடுச்சு.
ஓகே, அப்புறம் நீங்க
இது வந்து சொந்தமா பிடிச்ச மீன், காசு வாங்கினதா நினைச்சுக்க போறீங்க.
நம்ம மீன் இங்க இருக்கலாம், இருடா.
நோ எடை போட்டேண்ணா 2 கிலோ 2 கிலோ 150 கிராம் ஊத்துனா.
இதுல goes to almost goes to credit ஃபுல்லா வந்து வரலாற்றுக்கு மட்டும் தான் சேரும். ஏன்னா அவன் மட்டும் தான் காலையில இருந்து ஒரு
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
காலையில 6 மணிக்கெல்லாம் வந்து மீன் பிடிச்சானுங்க அவனுங்க.
6 மணி அது
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
ஐயா ஐயா
கால் பண்ண
எது வீடுன்னு தெரியல.
எந்த வீடு இருந்தா தானே வரதுக்கு.
வீடு சரி.
அதான் அங்கே வந்து நின்று கால் பண்ணோம்.
முதலாளி நல்ல முதலாளி வெள்ள மனம்.